வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய எபிசோட் குறித்த ஸ்பெஷல் ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த சீரியல் ரசிகர்கள் மாசக்கணக்காக இந்த ஒரு விஷயத்துக்காக காத்து கொண்டிருந்தார்களோ அது இன்று அல்லது நாளை எபிசோட்ல நடைபெற இருக்கிறது. அன்பு நான் தான் அழகன் என்று எப்படியாவது சொல்லிவிட வேண்டும் என சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்கள் தவமாய் தவம் கிடந்தார்கள். முத்துவுக்கு தெரிந்த பிறகு அவன் மூலம் இந்த விஷயம் வெளிவரும் என ஒரு சில எபிசோடுகளில் எதிர்பார்க்கப்பட்டது. சமீபத்தில் ஆட்டோக்காரர் ஒருவர் அழகனை அடையாளம் காட்ட தயாராக இருந்த போது நேயர்களுக்கு பெரிய நம்பிக்கையே வந்தது. அதனைத் தொடர்ந்து மகேஷ் அன்புதான் அழகன் என்று தெரிந்து கொண்ட பிறகு மொத்தமும் தலைகீழாக மாறியிருக்கிறது. மகேஷை திருமணம் செய்தால்தான் ஆனந்தியின் குடும்பம் நன்றாக இருக்கும் என அன்பு விலக முடிவெடுத்து விட்டான். அன்பு ஆனந்தியிடமிருந்து தன்னை பிரித்துவிடப் போகிறான் என்ற பயத்தில் இவ்வளவு நாள் சீரியல்ல இரண்டாவது ஹீரோவாக இருந்த மகேஷ் வில்லனாக மாறிவிட்டான். அன்பு பங்களாதேசுக்கு கிளம்பிய நிலையில் அழகன் யார் என்று ஆனந்திக்கு எப்படி தெரிய போகிறது என்று பெரிய எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருந்து வந்தது. கடைசியில மகேஷ் மூலமாகத்தான் ஆனந்திக்கு அன்புதான் அழகன் என்று தெரிய போகிறது. அழகன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆனந்தியிடம் இருப்பது மகேஷுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனந்தி வேலை செய்து கொண்டிருக்கும் போது கருணாகரனிடம் அந்த பொருட்களை எல்லாம் அழித்து விடும்படி சொல்கிறான். கருணாகரன் எல்லா பொருட்களையும் எரித்துக் கொண்டிருக்கும் போது ஆனந்தி அந்த இடத்துக்கு வருகிறாள். கதறி அழுது கொண்டே அந்த பொருளுடன் இருக்கும் செயினை எடுத்து பார்க்கிறாள். அதில் ஆனந்தியுடன் அன்புவின் புகைப்படமும் இருக்கிறது. ஆனந்தி அதை பார்த்து பயங்கரமாக கதறி அழுவது போல் அந்த ப்ரொமோ முடிந்திருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.